கெட்டி மேளம் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெற்றிக்கு பொண்ணு பார்க்க போகிற ஃபங்க்ஷனுக்கு நம்ம ஒரு ஐடியா கொடுத்தோமே, அங்கே என்ன நடந்ததுன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு துளசி வெற்றிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க.
எங்க
உங்களுக்கு காய்ச்சல் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்த ஐடியா சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சுங்கிறாங்க வெற்றி. ஆனாலும் நீங்கள் ரொம்ப பெரிய ஆள் தான் போங்க, எனக்கு காய்ச்சல் வந்ததும் எங்கள் அம்மாவும் அதை உண்மைன்னு நம்பிக்கிட்டாங்கங்கிறாங்க. வெற்றி சொன்னதை கேட்டு துளசி சிரிக்கிறாங்க. அடடாடா, இதே மாதிரி ஃபோன் மேலே ஃபோன் பேசிகிட்டே இருந்தால் எவ்வளோ நல்லா இருக்கிற போகிறதே தெரியல, உங்களையே நினச்சிட்டு இருக்கிறேன், நான் போய் எப்படி இன்னொரு பொண்ணை பார்ப்பேன்னு நினைக்கிறாங்க வெற்றி.
நேரம்
துளசி திரும்ப திரும்ப ஹலோ ஹலோன்னு கூப்பிட்டு பார்க்குறாங்க. வெற்றி எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கவும், என்னங்க நான் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கேன், நீங்கள் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்கீங்களே, என்னாச்சு அப்படின்னு துளசி கேட்க, நான் காதலிச்ச பொண்ணை நினச்சி பார்த்தேன், அப்படியே என்னையும் மறந்துட்டேங்கிறாங்க வெற்றி.
இல்லைங்க
அப்படியா, சரி அந்த பொண்ணு யாருன்னு என்கிட்டயாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க துளசி.
நான்
காதலிச்ச பொண்ணுகிட்ட என்னோட லவ்வை சொல்கிறேன், அதுக்கப்புறமா நான் உங்ககிட்ட சொல்கிறேங்கிறாங்க வெற்றி.
ஐயோ
ஐயோ, அப்போ ஒன் சைடு காதலா? எங்க உங்க லவ்வை நீங்கள் இன்னுமே சொல்லலையா?
இன்னும்
உங்க காதலை சொல்லாம தான் இருக்கீங்களா? எங்க சொல்லிட வேண்டியதான்னு கேட்குறாங்க துளசி. எங்கெங்க நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்க்குறேன், நேராக சொல்லலான்னு பார்த்தா அவங்கள பார்த்தாவே எனக்கு பேச்சு வரமாட்டேங்குது. அநேகமாக கூடிய சீக்கிரம் நான் என்னோட லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிடுவேங்கிறாங்க. சரி சொல்லுங்க, நான் வேணா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஹெல்ப் பண்ணுறேங்கிறாங்க துளசி.
நீங்க
எவ்வளவு நல்லவருங்கிறது அந்த பொண்ணுக்கு தெரியல, தெரிஞ்சா நிச்சயமா உங்களை லவ் பண்ணுவாங்க பாருங்க. ஐயோ அப்படியா சொல்றீங்கன்னு கேட்குறாங்க வெற்றி. அடா ஆமாங்க, அடுத்த தடவை நீங்கள் அந்த பொண்ணை பார்க்கும்போது உங்கள் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிருங்கிறங்க துளசி. கண்டிப்பாக நீங்கள் சொல்லி நான் சொல்லாமல் இருப்பேனா? நிச்சயமாக என்னோட காதலை என் தேவதைகிட்ட நான் சொல்லிட்டு போறேங்கிறாங்க வெற்றி. மனசு விட்டு பேசி உங்கள் காதலை வெளிப்படுத்துங்க அப்படின்னு சொல்லவும், சரிங்க கண்டிப்பாக அடுத்த தடவை நான் பார்க்கும்போது என் தேவதைகிட்ட நான் பேசுகிறேங்கிறாங்க. அஞ்சலியும் மகேஷும் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. மகேஷ்க்கு திடீர்னு தூக்கம் தெளியுது. எழுந்திருச்சு ஹாலுக்கு வராங்க.
தான்
வளர்த்துன செடி, வச்சிருக்கிற பொம்மை, இது எல்லாம் தனியாக பார்த்து பேசிட்டு இருக்காங்க மகேஷ்.
அஞ்சலி
அஞ்சலி இப்படின்னு திரும்பி படுக்கிறாங்க. இந்த பக்கம் கை தடவி பார்க்கும்போது அந்த பக்கம் மகேஷை காணா. என்னாச்சு இவர் எங்கே போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எழுந்திருச்சு தூக்க கலக்கத்தோட வெளியில வந்து பார்க்குறாங்க. மகேஷ் காலில் இருக்கிறத பார்த்துட்டு அஞ்சலி கூப்பிடுறாங்க. அஞ்சலி எழுந்திரிச்சிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் எதுவும் பேசாம அமைதியா நினைக்கிறாங்க. என்ன அஞ்சலி தூங்கலையா அப்படின்னு கேட்கவும், இல்லைங்க உங்களுக்கு தூக்கம் வரலையா, ஏங்க இந்த நேரத்தில் எழுந்திரிச்சிட்டீங்கன்னு கேட்குறாங்க அஞ்சலி. ஒன்றும் இல்லை அஞ்சலி, நான் தண்ணி குடிக்கலான்னு கிச்சன் பக்கம் வந்தேன், அதான் சரி கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்ட்டு வந்தேங்கிறாங்க மகேஷ். ஓ அப்படியா, சரி வாங்க வந்து படுங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி திரும்பவும் போய் படுக்கிறாங்க. நீ போ அஞ்சலி, தூக்கம் கிடக்கூடாது, போய் தூங்குவோ அப்படின்னு சொல்லவும் சரிங்க அப்படின்ட்டு அஞ்சலி போய் தூங்குறாங்க. அப்பாடா, நம்ம இவ்வளவு நேரமா பேசிட்டு இருந்ததா அஞ்சலி கவனிக்கல போல இருக்கு. ஏங்க உங்களுக்கு வேற ஏதாவது வேணுமா, நான் வேணா போய் கிச்சன்ல போய் சுடுதண்ணி வச்சுட்டு வரட்டுமான்னு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அஞ்சலி, எனக்கு ஏதாவது தேவைன்னா நான் எடுத்துக்கிறேன், நீ போய் படுவோம் அப்படிங்கவும் போறாங்க அஞ்சலி.
சரிங்கன்ட்டு
அடுத்த நாள் காலையில மகேஷ் காப்பி போட்டு எடுத்துட்டு போய் அஞ்சலிக்கு கொடுக்குறாங்க. அஞ்சலி எழுந்திரிச்சதும் தூக்க கலக்கத்தோட அந்த காப்பியை வாங்குறாங்க. வாங்கினதுமே அந்த கிளாஸோட கீழே போட்டுறாங்க. அப்படியே மகேஷுக்கு முகமெல்லாம் மாறுது. அஞ்சலி பதறி போயிடுறாங்க. ஐயோ சாரிங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி எழுந்திருக்கிறாங்க. ஓடி போய் ஒரு ஸ்டிக் எடுத்துட்டு வந்து தொடச்சிட்டு இருக்கிறாங்க அஞ்சலி. அஞ்சலி பரவாயில்ல விடு, நான் வேணா எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க மகேஷ். ஐயோ இல்லைங்க, இது நான் தானே கைதவறி போட்டேன், நானே க்ளீன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி அஞ்சலி பதறி போய் பயந்துட்டு எடுத்து தொடச்சிட்டு இருக்கிறாங்க.
மகேஷ்க்கு மனசுக்குள்ளேயும் கண்ணுலையும் அவ்வளோ வெறுப்பு காட்டுறாங்க. இருந்தாலும் அதை வெளிக்காட்டாம அப்படியே அஞ்சலியே முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்க என்னை மன்னிச்சிடுங்க, தூக்க கலக்கத்தில் தான் கீழே போட்டுட்டேன், நான் வேணும்னாலாம் செய்யலாம் அப்படின்னு பதறாங்க அஞ்சலி. பரவாயில்ல விடு அஞ்சலி, நான் வேணா க்ளீன் பண்ணிட்டுமான்னு மகேஷ் கேட்குறாங்க. இல்லைங்க நானே செஞ்சிடறேன் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி தான் அதை சுத்தம் பண்ணிடுறாங்க. மகேஷ் மறுபடியும் அஞ்சலிக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. மகேஷ் அஞ்சலி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது அப்ப சிவராமன் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. மகேஷ் ஃபோன் நம்பரை பாக்குறாங்க. சிவராமன் கூப்பிடுறாங்க. சரி அஞ்சலிக்கு முன்னாடி எதுவும் காட்டிக்க வேண்டாம்னு நினைச்சுக்கிட்டு ஃபோன் அட்டன் பண்றாங்க மகேஷ். மகேஷ் சொல்லுங்க மாமா அப்படின்னு கேட்கவும் அப்பாவா அப்படின்னு கேட்குறாங்க அஞ்சலி. ஆமாங்கிறாங்க மகேஷ்.
நான்
பேசுறேன் பேசுறேங்கிறாங்க அஞ்சலி. இரு இரு நான் பேசிட்டு தரேங்கிறாங்க மகேஷ். மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு அப்புறமா உங்களையும் அஞ்சலியும் இன்னும் மறு வீட்டுக்கு நாங்கள் கூப்பிடவே இல்லை.
இல்லை
நீங்க ரெண்டு பேரும் ஒரு எட்டி வந்துட்டு போனா நல்லா இருக்கும்னு லட்சுமி சொல்லிட்டு இருக்கா. நீங்க வந்துட்டு போறதுல உங்களுக்கு ஒன்றும் சிரமம் இல்லையில, நீங்க ஒரு எட்டி வந்துட்டு போனா நல்லா இருக்குங்கிறாங்க சிவராமன். ஓ அப்படியா மாமா, விஷயமா நான் கொஞ்சம் வெளியில போக வேண்டியது இருக்குது மாமா, அதை முடிச்சுட்டு நாங்கள் வரோங்கிறாங்க.
பிஸ்னஸ்
சரி மாப்பிள்ளை நீங்க ஃப்ரீயா இருக்கும்போது அஞ்சலி ஒரு எட்டி கூட்டிட்டு வந்துட்டு போங்கங்கிறாங்க சிவராமன். கண்டிப்பா மாமா நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றாங்க மகேஷ். எங்க அப்பா எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு கேட்குறாங்க அஞ்சலி. உங்க அப்பா நம்மளை மறு வீட்டுக்கு கூப்பிட்டுருக்காங்க, இது வரைக்கும் போகவே இல்லைன்னு சொல்லி அவங்க நம்ம ரெண்டு பேர்த்தையும் வர சொல்றாங்க அஞ்சலிங்கிறாங்க.
நாம
ஓ அப்படியா, எனக்கும் வீட்டுல எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்கு, ஒரு எட்டி போயிட்டு வந்துடலாங்கன்னு கொஞ்சம் கேட்குறாங்க அஞ்சலி.
சரிங்க
அஞ்சலி அவங்க வீட்டு ஞாபகம் வந்ததும் அஞ்சலி கொஞ்சறத பார்த்த மகேஷுக்கு சரியான கோபமும் வெறுப்பும் மனசுக்குள்ள உள்ளுக்குள்ள அழுந்துகிட்டே இருக்கு.
என்ன
என்னாச்சு, ஏன் முகமெல்லாம் மாறிடுச்சு, உங்களால வீட்டுக்கு வர முடியாதா அப்படின்னு அஞ்சலி கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அஞ்சலி, முக்கியமான பிசினஸ் மீட்டிங் இருக்கு, இந்த மீட்டிங் அட்டன் பண்ணா பல கோடி லாபம் நமக்கு இருக்கு, அதான் அஞ்சலி நான் யோசிக்கிறேங்கிறாங்க. அப்படிங்களா, நீங்க அப்படின்னா நீங்க பிசினஸ் பாருங்க, நான் வேணா போயிட்டு வந்துட்டுமான்னு கேட்கறாங்க அஞ்சலி.
சரி அஞ்சலி
அஞ்சலி தனியா போக தயாரா இருக்காளே, விடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இல்ல அஞ்சலி பரவாயில்ல, உன்னோட சந்தோஷம் தானே முக்கியம் அஞ்சலி, பல கோடி ரூபாய் லாபத்தை மறுபடி பாத்துக்கலாம் அஞ்சலி, ஆனா உன் முகத்துல தெரியுது சந்தோஷம், அந்த சந்தோஷத்துக்கு எவ்வளவு விலை கொடுத்தாலும் கட்டாதுங்கிறாங்க மகேஷ்.
எனக்கு
மகேஷ் சொன்னதை காதிலேயே பொருட்படுத்திக்காத அஞ்சலி போய் ரெடி ஆயிட்டு இருக்கிறாங்க. அவ வீட்டுக்கு போறேன்னு சொன்னதும் எவ்வளவு சந்தோஷப்படுற சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் என்கிட்ட இவ காட்டலையே.
இந்த
அஞ்சலியும் மகேஷ் ஏக்கத்தோட பாக்குறாங்க. ரெண்டு பேரும் சிவராமன் வீட்டுக்கு போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போகவுமே லட்சுமி அம்மா அங்க மத்தியான விருந்துக்கு எல்லாம் தயார் பண்ணி வச்சிருக்காங்க. மகேஷ் அஞ்சலி வந்ததுமே இதான் பொண்ணு மாப்பிளையும் வந்துட்டாங்க, வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷமா வெளியில ஓடி இருக்கிறாங்க.
வரவேற்கிறாங்க.
ஆரத்தட்டெல்லாம் கரைச்சிக்கிட்டு போய் லட்சுமி வா அஞ்சலி அப்படின்னு அழைக்கிறாங்க.
அஞ்சலி
வந்த சந்தோஷத்துல குடும்பமே எல்லாரும் சிரிப்பும் சந்தோஷமா அந்த இடத்துல அஞ்சலி வா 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 எப்படி இருக்கா அப்படின்னு ஆள் ஆளுக்கு அவங்கள உபசரிக்கிறாங்க.
எல்லாம்
பார்த்த மகேஷுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. அஞ்சலி எங்க நம்ம கைவிட்டு போயிடுவாளோ, நமக்கு மட்டும்தான், ஆனா இத்தனை பேர் இவ மேல இவ்வளவு பாசம் காட்டுறாங்களேன்னு ஒரு பொறாமையில பாக்குறாங்க மகேஷ்.
அஞ்சலி மகேஷ்
வீட்டுக்குள்ள போனதும் பாட்டிக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இந்த பக்கமா சிவராமன் லட்சுமி இவங்க எல்லாத்துக்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. மாப்பிள்ளை நீங்க அன்னைக்கு இருந்த மாதிரியே தான் இன்னைக்கும் இருக்கீங்க, எங்களுக்கு கிடைச்ச பொக்கிஷம் எங்களுக்கு மட்டும் இல்ல அஞ்சலிக்கு கிடைச்ச ஒரு நல்ல வரம்னு கூட சொல்லலாங்கிறாங்க சிவராமன்.
நீங்க அஞ்சலி
கூப்பிட்டு லட்சுமி கவிதா தீபா இவங்க எல்லாருமே அஞ்சலி கிட்ட நிறைய பேசுறாங்க. மகேஷ் மட்டும் தனியா உட்காந்துருக்காங்க. சிவராமன் மட்டும் மகேஷ் கிட்ட பேசிக்கிட்டே இருக்காங்க. ஆனா மகேஷ் அஞ்சலியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
மகேஷ்
மகேஷ்க்கு போன் வந்த மாதிரி நான் போய் வெளியில போன் பேசிட்டு வரேன்ட்டு போறாங்க. சரி மாப்பிள்ளை பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் சிவராமன் அஞ்சலி கிட்ட போறாங்க.
மகேஷ்
வெளியில போனதுக்கு அப்புறமா சிவராமனும் போய் அஞ்சலி கிட்ட பேசுறாங்க.
ஏம்மா நீ எப்படி இருக்க, அந்த வீட்டில் உனக்கு எல்லாம் சௌகரியமா இருக்கா அப்படின்னு எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறத அந்த பக்கமா மகேஷ் ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
யார்
முகத்தையும் பார்க்கறதுக்கு இல்லாம யார்கிட்டயும் பேசுறதுக்கு இல்லாம இவ்வளவு ஒரு சிறை வச்ச மாதிரி வச்சிருக்கோமே, இதை பத்தி ஏதாவது சொல்லிடுவாளா அப்படின்னு ஒண்டி கேட்கறாங்க மகேஷ். அஞ்சலி மகேஷை பத்தி எந்த ஒரு குறையும் சொல்லாம சந்தோஷமா எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ சந்தோஷமா இருக்கியல அது போதுமா எங்களுக்கு அப்படிங்கிறாங்க சிவராமன்.
மகேஷ்
மகேஷ் திருப்தியா பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா அஞ்சலி நம்மளை பத்தி எதுவும் சொல்லல, நல்லதா போச்சுன்னு நினைக்கிறாங்க.
அஞ்சலிக்கு
மகேஷ்க்கும் விருந்து வைக்கிறாங்க. அப்பா இன்னைக்கு தான் நான் நல்லா சாப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிறாங்க மகேஷ். அம்மா கைப்பக்குவம் ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படிங்கிறாங்க அஞ்சலி. நான் சாப்பிட்டு பார்த்தா தெரியுது இல்லைங்கிறாங்க மகேஷ்.
எல்லாரும்
மறுபடியும் கூடி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எங்க இன்னைக்கு ஒரு நாள் நம்ம இருந்துட்டு போலாமான்னு கேக்குறாங்க அஞ்சலி. அஞ்சலியை இப்படியே விட்டா சரியா இருக்காது, சரி நம்ம கையோட கூட்டிட்டு போயிடணும்னு சொல்லிட்டு, இல்ல அஞ்சலி நம்ம கிளம்புறதுதான் சரி, எனக்கு ஒரு பிசினஸ் மீட்டிங் இருக்கு இல்லையா, மறுபடியும் இன்னொரு நாள் வந்துக்கலாமேங்கிறாங்க.
நம்ம
சரிங்க நீங்க சொன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி திரும்பவும் மகேஷ் கூட கிளம்பி போறாங்க. அஞ்சலியை விட்டு பெரிய மனசு இல்லாம சிவராமன் லட்சுமி இவங்க ரெண்டு பேரும் கண் கலங்க அழுகுறாங்க.